அனுரகுமார ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கிட்ட பொய் சொல்லி, மக்களை ஏமாத்தி, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து, நான் அதை செய்வேன், இதை செய்வேன், ஊழல்களை அழிப்பேன், தவறு செய்தவங்களை பிடிப்பேன், அது மட்டும் இல்லாம நாட்டுல பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவேன், மக்களுக்கு கஷ்டமில்லாத ஒரு நாட்டை உருவாக்கி தருவேன் அப்படின்னு பலவிதமான பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சி அமைத்துக் கொண்டார். அவர் ஜனாதிபதியாகினார். அவர் எந்த விதமான விஷயமுமே செய்யலை. எதற்காக மக்கள் அவருக்கு வாக்கு போட்டாங்க? எதற்காக வாக்கு போட்டாங்கன்னா, நாட்டுல பொருளாதாரம் பெரிய சிக்கலா இருக்குது, உழைக்கக்கூடிய காசுல வாழ்றது கஷ்டமா இருக்குது. அதனால பொருளாதார தன்மையை நிலைப்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் வேண்டும். அதே மாதிரி ஜாதி மதம் பார்க்காத ஒரு தலைவர் வேண்டும். ஊழல்கள் இல்லாத அரசாங்கம் நமக்கு வேண்டும். ஊழல்கள் செய்யக்கூடிய அதிகாரிகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு தலைவன் வேண்டும். அப்படின்ற மாதிரி ஒரு அடிப்படையில தான் மக்கள் வாக்குகளை போட்டு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதி ஆக்குனாங்க. ஜனாதிபதி என்னத்தை செய்துட்டார்? இதெல்லாம் செய்திருக்கிறாரா? இல்ல, அவர் பொய்யத்தான் சொல்லியிருக்கிறாரு. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தான் மக்களுக்கு பொய்யான வாக்களிக்கல, டொன் கணக்கில் பொய்களை சொல்லித்தான் மக்களுடைய வாக்குகளை மக்களை ஏமாற்றி பெற்று அவர் ஜனாதிபதி ஆகியிருக்கிறாரு. எனவே இவரால் எதுவுமே செய்ய முடியாது, இதெல்லாம் பொய்யான ஒரு அரசாங்கம், பொய் கூறக்கூடிய பச்சை பொய் சொல்ற அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மற்றும் ஏனைய கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த விஷயத்தான் சொல்லி கொண்டு வராங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சட்டன அப்படின்ற ஒரு நிகழ்ச்சிக்கு சக்தி டிவி அல்லது சிரசு டிவியில என்ன செய்திருந்தாங்க, அழைத்திருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அங்கேயும் அவருக்கு கேள்வி கேட்கப்பட்டது இப்படித்தான்: நீங்க டொன் கணக்குல பொய்யை சொல்லிட்டு வந்தீங்க, டொன் கணக்குல பொய் சொன்னீங்களாம், இது வரைக்கும் மக்களுக்கு நீங்க அந்த விஷயத்தை செய்திருக்கிறீங்களா? பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு வந்தீங்க, இது பொய் இல்ல பச்சைன்னு சொல்லுவாங்க சிங்களத்துல, அந்த மாதிரியான பச்சைன்னு சொல்லக்கூடிய பச்சை பொய்யை, கேவலமான ஒரு பொய்யை சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க, இதெல்லாம் நடந்திருக்குதா? எங்களுக்கும் இப்பவே தோணுது, உண்மையிலே நீங்க அப்படி செய்திருப்பீங்களான்னு தோணுதுன்னு அந்த ஊடகவியலாளர் கேட்டார். அதுக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதில் கூறினாங்க. நிதானமான முறையில சில விஷயங்கள் சொன்னாங்க. மக்கள் எதுக்காக ஓட் போட்டாங்க? மக்கள் ஓட் போட்டது ஊழலை அழிக்கணும், அப்படித்தானே? ஊழலை அழிக்கணும், தவறு செய்தவங்களுக்கு தண்டனை வழங்கணும், அதே போன்று நாட்டுல பொருளாதார தன்மையை ஸ்திரப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் மக்கள் என்ன செய்தாங்க, வாக்கு கொடுத்தாங்க. எனவே அந்த வாக்கு நிறைவேற்றும் அளவுக்கு கடந்த 5 வருட காலங்களாக இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் இருக்குதானே, அதற்காக வேண்டி இங்க வந்திருக்கிற வருமானம் 5 வருடங்களை விட, இப்ப கடந்த 5 வருடங்களை விட இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு டொலர் மில்லியன் 4250 மில்லியன் டாலர்களை நான் என்ன செய்திருக்கிறேன், சம்பாதிச்சிருக்கிறேன் இந்த ஏற்றுமதி மூலமாக. எனவே அரசாங்கம் முன்னேறி இருக்குதா இல்லையா? முன்னேறி இருக்குது. அப்ப நான் பொய் சொன்னேனா? இல்ல, பொய் சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்ல, சுற்றுலா பயணிகள் இருக்கிறாங்க தானே, சுற்றுலா பயணிகள் கடந்த 2023ஆம் ஆண்டு சுற்றுலா பயணிகள் மூலமாக பெற்ற வருமானம் மட்டும் 503 டாலர் மில்லியன் மட்டும்தான், 503 டாலர் மில்லியன் தான் பெற்றிருந்துச்சு. ஆனா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால, அவர் வந்ததுக்கு பின்னால இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு 1122 டாலர் மில்லியன் உழைக்கிறதுக்கு, மில்லியன் டாலர்களை உழைக்கிறதுக்கு நாங்க தகுதி பெற்றிருக்கிறோம். தகுதி பெற்றது மட்டுமில்லை, செய்து காட்டியிருக்கிறோம். இது வாக்குறுதி இல்லை, வேலை செய்து காட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாம 6 மாத காலங்களாக, இந்த 6 மாத காலங்களாக, 6 மாதத்துக்கு முன்னால டொலர் 300 ரூபாயை தாண்டி 380 ரூபா, 370 ரூபா, 360 ரூபா, 340 ரூபான்னு சொல்லி டொலர் பெறுமதி அதிகமாக இருந்துச்சு. ஆனால் நாங்க இந்த 4-6 வருட காலங்களாக நாங்க டொலரை 300 ரூபாய்க்கு கூடாம நாங்க நிலைப்படுத்தி வச்சிருக்கிறோம். இதற்காக வேண்டி கடந்த காலம் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், காசும் கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி டாலர் மில்லியன் 450 டாலர் மில்லியன் நாங்கள் கட்டியிருக்கிறோம். என்னன்னு சொன்னா இந்த கடன் ஏற்கனவே ஜனாதிபதி மாதிரிலாம் கடன் வாங்கியிருந்தாங்களே, அந்த கடனின் காரணமாக டாலர் விலை ஏறி போயிருந்துச்சு. அதை குறைக்கணுமா இருந்தா டாலர் இங்கிருந்து கடன் கட்டியாகணும். அதற்காக வேண்டி இந்த கடனை மறுசீரமைக்கிறதுக்காக வேண்டி 450 மில்லியன் டாலர்களை வழங்கி நாங்க இந்த இந்த என்னது இந்த ரூபாயினுடைய பலத்தை நாங்க அதிகரிச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதெல்லாம் வேலை இல்லையா, அப்ப நான் பொய்யா சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அது மட்டும் இல்லாம கடவத்த ஹைவே, கடவத்தையில் இருக்கக்கூடிய ஹைவே ரோடு இருக்கு தானே, அந்த ரோட் ஏற்கனவே யார் செய்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஹைவே ரோட் எல்லாம் செய்த ஜனாதிபதி யாருன்னு தெரியும். அவங்க செய்த அந்த சீத்துவம் இருக்குதானே, அவங்களோட அழகு இருக்குதானே, அந்த அழகான ரோட்டு அந்த அந்த சுவர்கள் உடைஞ்சு அந்த கம்பிகள் உக்கி போய் கீழே விழுற அளவுக்கு நிலைமையா இருக்குது. அதுல அந்த அந்த செயற்திட்டத்தை செய்யறதுக்காக வேண்டி அந்த கண்ட்ராக்ட் கம்பெனிக்கு வந்து 50 பில்லியன் ரூபா காசு கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்குது. திரும்பவும் அதை கட்டணும். அப்ப அப்படியாப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை நாங்க அபிவிருத்தி செய்து கொண்டு வரோம். அப்ப நாட்டை நாங்க அபிவிருத்தி செய்யலையா? செய்திருக்கிறோம். மோசடி செய்த ஊழல் இல்லாத அரசாங்கத்தை நாங்க நிலைநாட்டி இருக்கிறோம். எங்கேயாவது யாராவது ஒருத்தர் கை நீட்டி கூற முடியுமா? எங்களுடைய இந்த என்பிபி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர், யாராவது ஒருத்தர் இந்த காசை திருடி இருக்கிறாரு, இந்த இடத்துல திருடப்பட்டிருக்குதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாராலையுமே சொல்ல முடியாது. ஏனெண்டா நாங்க அந்த ஊழல் இல்லாத, நாங்க என்னது மோசடி இல்லாத அரசாங்கத்தை நாங்க உருவாக்கி இருக்கிறோம். எந்த ஒரு உறுப்பினராக இருந்தாலும், எங்களோட கட்சியை தந்த எந்த ஒரு உறுப்பினராக இருந்தாலும் திருடியதாக யாராலையும் சொல்ல முடியாது. அதை செய்திருக்கிறோம். ஏற்கனவே யார் யாரெல்லாம் தவறுல ஈடுபட்டிருந்தாங்களோ அதெல்லாம் நாங்க சரியாக செய்திருக்கிறோம். பாகுபாடு இல்லாம எல்லா விடயத்தையும் தெளிவான முறையில நாங்க செய்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம கடந்த ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஒரு சட்டத்தை அமுல்படுத்தப்பட்டிருக்குது. ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னால இப்ப ஏற்கனவே தெரியும், கோட்டாபய ராஜபக்சேக்கு மல்வானையில வீடு இருக்குது, சாரி பெசில் ராஜபக்சேக்கு மல்வானையில வீடு இருக்குது, கதிர்காம ரோட்ல கோட்டாபய ராஜபக்சேக்கு வீடு இருக்குது, மஹிந்த ராஜபக்சேக்கு அந்த சொத்து இருக்குது, நாமல் ராஜபக்சேக்கு இந்த சொத்து இருக்குது, அவருக்கு இந்த சொத்து இருக்குது, இவருக்கு இந்த சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி பலவிதமான குற்றச்சாட்டுகள் இருந்திருந்தாலும் என்ன செய்யணும், குற்றம் சாட்டுறவர்கள் எங்களுக்கு இருக்குதா அப்படின்னு நிரூபிக்கணும். ஆனா இப்போ இந்த புதிய சட்டத்துல அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய திட்டம் என்ன தெரியுமா? அந்த திட்டம் என்னன்னு சொன்னா, இந்த வீடு என்னுடையது இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா இருந்தா உங்களுடையது இல்லை என்று நிரூபிக்கணும். இப்ப மல்வானில இருக்கிறது பெசில் ராஜபக்ஷ அவர்கள வீடு தான் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டா இது என்னுடையது இல்லைன்னு அவங்க நிரூபிக்கணும். விளங்கிட்டா? இப்ப இவங்க ஏற்கனவே என்ன செய்து கொண்டிருந்தாங்க, இது உங்களுடைய வீடுன்னு சொன்னதுக்கு பிறகு அப்படியா, ஆதாரம் இருக்கா, நிரூபிச்சு காட்டுங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டுறவர்கள் மீது இவர்கள் பழியை சுமத்தி விட்டுட்டு சுதந்திரமாக தெரியுறாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை, இது என்னுடையது இல்லை என்று நிரூபிக்கிறதுக்கு நீங்க ஆதாரங்களை கொண்டு வந்து தரணும். அந்த மாதிரியான சட்டங்களை நாங்க என்ன செய்திருக்கிறோம், நிலைநாட்டி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனவே மக்களை, நம்ம என்னுடைய பார்வையிலையும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்ததுக்கு பின்னால எந்த ஒரு ஜனாதிபதியுமே செய்யாத ஒரு விஷயத்தை செய்திருக்காரு. என்ன தெரியுமா? பாடசாலை மாணவர்களுக்கு இந்த ஷூ வாங்குறதுக்காக வேண்டி ஒரு வவுச்சர் கொடுக்கப்பட்டுச்சு. அது கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னாங்க என்னன்னு சொன்னா, பெட்ரோலுடைய விலை 400 ரூபா 500 ரூபாயை தாண்டி போகும், நிறைய பேருக்கு பெட்ரோல் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள், விளங்கிட்டா, ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள் எல்லாமே என்ன செய்திருந்துச்சுன்னு சொன்னா, அவங்க பெட்ரோல் இல்லாம நம்ம போலில வர வச்சு நிறைய விஷயங்களை கஷ்டப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த அரசாங்கம் அப்படி செய்திருக்குதா? இல்ல. இருமல் வந்துடுது, மன்னிச்சுக்கொள்ளுங்க. இந்த அரசாங்கம் அப்படி செய்திருக்குதா? அப்படி செய்யவே இல்லை. இந்த அரசாங்கம் மக்களுக்கு ஒரு நிம்மதியான, உழைச்ச காசுக்கு நமக்கு தேவையான பொருட்கள், பால்மா வேணுமா அந்த பால்மா கிடைச்சிருக்குது, சீனி வேணுமா சீனி கிடைச்சிருக்குது, மரக்கறி வேணுமா மரக்கறி கிடைக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் இல்லைன்ற விஷயத்தை விட்டு இருக்குது இருக்கிற அளவுக்கு என்ன செய்திருக்கு இந்த அரசாங்கம் மாத்தி வச்சிருக்குது. அந்த வகையில மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இப்போ ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மேடையில கத்துறது எதற்காக தெரியுமா? இந்த அனுர அரசாங்கம் பொய் சொல்லிச்சு பொய் சொல்லிச்சு, அதை செய்யல இதை செய்யலன்னு கத்துற வேற எதுக்காக வேண்டியுமே இல்லை. அவர்களுக்கு ஏற்கனவே கிடைச்ச வரப்பிரசாதம் இருக்குதானே, அந்த வரப்பிரசாதம் இல்லை என்ற கவலையில தான் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இப்ப அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்றாரு என்னன்னா, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார், அப்படித்தானே? பாராளுமன்ற உறுப்பினர். அப்ப பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு சம்பளம் கிடைக்குது. சம்பளம் கிடைக்குதா இல்லையா? சம்பளம் கிடைக்குது. இப்போ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதி ஆயிருக்கிறார், அப்படித்தானே? ஜனாதிபதி ஆயிருக்கிறாரு, அதோட அமைச்சர் பதவி ஒன்றையும் வகிக்கிறார். அப்ப அமைச்சருக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும், ஜனாதிபதிக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும். பாராளுமன்ற உறுப்பினர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காரணத்தினால அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு பென்ஷன் கிடைக்குது. அந்த பென்ஷனும் அவங்களுக்கு கிடைக்கும். எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஜனாதிபதி ஆனதுக்கு பின்னாலதான் தெரியுமாம், அவர் ஜனாதிபதி ஆகினாலும் ஜனாதிபதி சம்பளமும் கிடைக்குது, அமைச்சர் சம்பளமும் கிடைக்குது, ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் சம்பளமும் கிடைக்குது. அதனால இவர் எழுத்து மூலமாக எழுதி கொடுத்திருக்கிறாரு, எனக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர் சம்பளம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்போ அமைச்சராகினால், அவர் ஒரு அமைச்சர் பதவியை வகித்தால் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததுக்காக வேண்டி அதுக்கு ஒரு சம்பளம், விளங்கிட்டா? அவர் இப்ப பாராளுமன்ற உறுப்பினரை தாண்டி போய் அமைச்சர் ஆயிட்டாரே, அமைச்சருக்கு ஒரு சம்பளம். அமைச்சருக்கு சம்பளம் கிடைக்கிற அதே சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார்ன்றதுக்காக வேண்டி அதுக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும். ஒரே உடம்பு ஆனா ரெண்டு சம்பளம், ஒரே உடம்பு மூணு சம்பளம். ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார், அதுக்கு ஒரு சம்பளம். அதுக்கு பிறகு அமைச்சராக இருந்தார், அதுக்கு ஒரு சம்பளம். அதுக்கு பிறகு என்னது ஜனாதிபதியா இருந்தார், அதுக்கு ஒரு சம்பளம். அப்படி பார்த்தா மஹிந்த ராஜபக்ஷ ஏற்கனவே ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராக இருந்தார், அதுக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும். அதுக்கு பிறகு என்ன செய்தாரு? ஜனாதிபதி ஆயினார், ஜனாதிபதிக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும். அதுக்கு பிறகு என்ன செய்தாரு? மறுபடியும் ஒரு அமைச்சர் பதவியை வகித்தார், பிரதமர் பதவியை வகித்தார், மறுபடி ஜனாதிபதி பதவியை வகித்தார். இந்த மாதிரி ரெண்டு ஜனாதிபதிக்கு ரெண்டு ஜனாதிபதி சம்பளமும், அப்போ என்னது அமைச்சர் பதவிக்கு அமைச்சர் சம்பளமும், பார்லமெண்ட் உறுப்பினருக்கு பார்லமெண்ட் உறுப்பினர் சம்பளமும் கிடைக்குமா? ஐயோ, இப்படி பார்த்தா எவ்வளவு பச்சை பேனு இல்லைன்னா இவனுங்கெல்லாம் மக்களுடைய காசை எப்படி அவங்க என்னதான் தான் செஞ்சு கிழிக்காங்களோ, மக்கள் அவங்களுக்கு சேவை செய்யணுன்றதுக்காக வேண்டி ஓட்டு போட்டு அனுப்பினா இவங்க அந்த மக்களுடைய காசுல, மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் சம்பளம்ன்ற பேர்ல, ஊதியம் ஊதியம்ன்ற பேர்ல அவங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? அந்த காசெல்லாம் அடிச்சு பிச்சு செலவழிச்சு நாசம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்படித்தான் இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் இல்லாமலாக்கி ஊழல் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கி கொடுக்கறதுக்காக வேண்டி வந்திருக்கிற அனுரகுமார திசாநாயக்க ஒரு பொய்யா சொல்லியிருக்கிறாங்க? இல்ல, அவர் உண்மையை தான் சொல்லியிருக்கிறாரு. இந்த இனிமேல் ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பெட்ரோல் செலவும் கொடுத்திருந்தாங்களாம். அந்த மாதிரியான பெட்ரோல் செலவுகள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளங்கள் இனிமேல் அவர்களுக்கு கிடைக்காது, ஏற்கனவே கிடைச்ச வரப்பிரசாதங்கள் இல்லாம போயிருமே, அதற்காகத்தான் இவர்கள் கத்துறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜனாதிபதி அவர்களும் அதைத்தான் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி சொன்னாரு, இந்த பதவி எல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கேஸே இல்லை. ஏனென்றா பல வருட காலமாக நாங்களும் இந்த அரசியலில் இருந்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்பதான் எங்களுக்கு இந்த ஜனாதிபதி பதவி கிடைச்சிருக்குது, இப்பதான் எங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைச்சிருக்குது, இது இல்லாட்டியும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா இவங்க ஏன் இப்படி கத்துறாங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு கிடைக்கிறது கிடைக்காம போயிரும்ன்றதுக்காக வேண்டி, அந்த கிடைக்காம போறதை மறுபடியும் கிடைக்க வைக்கணும்ன்றதுக்காக வேண்டி, அவர்களுக்கு தான் கிடைக்கணும்ன்றதுக்காக வேண்டி இப்படி கத்தி கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி சொன்னார். இந்த விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக வேண்டி ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு வந்தேன். அவர் முழுமையாக அங்க என்னென்ன விஷயங்களை பேசினார் அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்களா இருந்தா கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஜனாதிபதி அவர்கள் சொன்ன வாக்குல ஏதாவது பொய்கள் சொன்னதாக உங்களுக்கு தோணுதா அப்படின்னு சொல்லி கட்டாயமா சொல்லுங்க. ஜனாதிபதி அவர்கள் கொடுத்த வாக்குல சில விஷயங்களை ஏமாற்ற மாதிரி இருக்குதுன்னு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குதா இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த விஷயம் என்னன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல தெளிவுபடுத்தி ஒரு வீடியோவா பதிவேற்றுகிறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் நியூஸ், தமிழ் வாய்ஸ் நியூஸ்.